திண்டுக்கல் மாவட்டம் தர்மத்துப்பட்டியிலிருந்து ஆறுமுகம் என்பவர் உடல் ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டிலிருந்து வாங்கிக் கொண்டிருந்தார். தற்சமயம் ஏழு மாதமாக உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதுவரை இரண்டு மனு கொடுத்தும் எந்த பதிலும் இல்லை. உடல்நிலை சரியில்லாமல் மாற்றுத் திறனா திறனாளியான என்னை அலைக்கழிக்கிறார். இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எனக்குரிய உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
ஏழு மாதமாக நின்று போச்சு.
ம்
நான் வந்து ரெண்டு மனு கொடுத்தேன், மேலே இடத்துல மனு கொடுத்தேன். எனக்கு ஒரு பதில் இன்னும் வரல.
ம்
வந்து வந்து நான் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஆ இன்னும் யாரை போய் கேட்குவ? ஆ கலெக்டருக்கு மேலே இன்னும் யாரை போய் கேட்குவ? ஆ ஆ யாருங்க அந்த மனு கொடுத்துருக்கீல்ல?
கலெக்டர் அம்மா அந்த உதவியோட செய்யாமையா இருக்கு.
ஆ வந்து வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு நான் போகிற வேலைக்கு. ஆ இங்கே சொன்னேன் அங்கே சொல்கிறாங்க, அங்கே சொன்னேன் அங்கே கேட்டால் இங்கே வந்துடுவாங்க. இன்னும் யாரை நான் நல்லவங்கன்னு நினைக்கிறது?
உதவித்தொகை எங்கேருந்து வருது உங்களுக்கு வந்துச்சு?
தா தாலி ஆஃபீஸில்.
தாலுகா ஆஃபீஸ் வந்துச்சு. என்ன மாற்றுத்திறனாளிக்கு வந்துச்சா?
ஆ மாற்றுத்திறனாளியா
எதுக்கு மாற்றுத்திறனாளி எத்தனை மாதம் வாங்கினா எத்தனை மாதம் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும்?
வேறு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இரநூறுவாயிலேருந்து வராங்க தராங்க.
சரிங்க சரிங்க.
இந்த பாஸ் புக்கை பாருங்க.
வை வை
இப்போ ஏழு மாசமா வரல.
ஏழு மாதம் வரல.
சொல் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பணம் ஏழு மாதம் நின்று போச்சு.
சரிங்க.
ஆ நான் வந்து வந்து மனு கொடுக்குறேன்.
ம் சரிங்க.
ஆ மனு கொடுத்து ஒன்றும் பதில் வரல.
சரி.